முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று திருவளர் சேலம் திருப்புகழை பார்க்க இருக்கிறோம். பரிவுறு நாரற்றழல் மதில் வீச என துவங்குகிறது. கடைசி வரியில் புகர் முக வேழ கணபதியாருக்கு இளைய வினோத பெருமாளை என்று கணபதியின் இளைய பெருமாள் முருகன் என்று பாடுகிறார். எதற்கும் வினோதமாக கேள்வி கேட்கும் ஒருவர் கேட்டார், புகர்முக வேழ கணபதி யாருக்கு இளைய வினோத பெருமாள் என்று. உடனே அடியேன், முருகன் வேண்ட வள்ளியை வெருட்ட ஒரு கோட்டு மழகளிராகிய கணபதி காட்டு யானையாக இரு கோட்டு முதுகளிராகி தோன்றி கன்னமதம் கைமதம் கோசமதம் ஆகிய மும்மதம் என்ற மூன்று மத நீருடன் வந்த காரணத்தால் அந்த மும்மத முதுகளிற்று தோற்றம் முருகன் தோற்றத்திற்கு பின்னர் நிகழ்ந்த நிகழ்ச்சியாக முருகன் அந்த மும்மத களிற்றுக்கு மூத்தவனாயினன் என்று தணிகை மணியார் வாக்கை கூறி திருஎழுகூற்றிருக்கையில் அருணகிரியார் மும்மதன் தனக்கு மூத்தோனாகி என்று அருளியபடி கணபதி திருவேரகச் செல்வனுக்கு இளைய பெருமாள் என்றேன். திருப்புகழ் பாடலையும் பொருளையும் கேட்டு ஔவை பிராட்டியின் ஆத்திசூடி பாடல் வரி ஒன்றின் விளக்கத்தை பார்ப்போம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
பரிவுறு நாரற்றழல் மதி வீச சிலை பொரு காலுற்றதனாலே பரிவுறு நாரற்றழல் மதி வீச சிலை பொரு காலுற்றதனாலே பனிபடு சோலை குயிலது கூவ குழதனில் ஓசை தரலாலே பனிபடு சோலை குயிலது கூவ குழதனில் ஓசை தரலாலே அருவியல் மாது கிருக்கய சோர தனி மிக வாடி தளராதே. மனமுற வாழ திருமணி மார்பன் அருள் முருகா உற்றணைவாயே. கிரிதனில் வேல் வீட்டிரு தொலையாக தொடு குமரா முத்தமிழோனே.
தனிமயிலேறி திரிவோனே. புகர்முக வேழ கணபதியாரே இளைய வினோத பெருமாளே. இளைய வினோத பெருமாளே. மருவியல் மாது இருகய சோர தனிமிக வாடி தளராதே. மனமுற வாழ திருமணி மார்பத்தருள் முருகா உற்றனைவாயே. திருவள சேல தமர்வோனே இளைய வினோத பெருமாளே. பெருமாளே. முகர் முகவேழ கணபதியாரு இளைய வினோத பெருமாளே. முகர் முகவேழ கணபதியாருக்கு இளைய வினோத பெருமாளே.
பரிவுறு நாரற்று அழல் மதி வீச, இரக்கம் கலந்த அன்பு சிறிதும் இல்லாமல் நெருப்பை நிலவு வீசுவதாலும், சிலை பொறு கால் உற்று அதனாலே பொதிய மலையினின்று பொருந்த வரும் தென்றல் காற்று சூடாக மேலே படுவதனாலும், பனிபடு சோலை குயில் அது கூவ, குளிர்ச்சியுள்ள சோலையில் குயில் ஒன்று சோகமாய் கூவுவதாலும், குழல் தனி ஓசை தரலாலே புல்லாங்குழலில் ஒப்பற்ற சோக ஓசையை தருவதாலும், மருவியல் மாதுக்கு இரு கயல் சோர, உன்னை பிரிந்து தனிமையில் இருக்கும் இந்த பெண் தன் இரண்டு கயல் மீன் போன்ற கண்கள் சோர்வடைய தனி மிக வாடி தளராதே, தனியே கிடந்து மிகவும் வாட்டமுற்று தளர்ச்சி வராமல் மனமுற வாழ திருமணி மார்பத்து அருள்முருகா உற்று அணைவாயே. அவளின் நொந்த மனம் ஒரு நிலைப்பட்டு நிம்மதியுடன் வாழ உன் அழகிய ரத்தனமணி மாலை அணிந்த மார்பிடத்தை அருளே உருவான முருகனே நீ வந்து அவளை இருக்க அணைவாயாக. கிரிதனில் வேல்விட்டு இரு தொலையாக தொடு குமரா, கிரௌஞ்சமலை மீது வேலை செலுத்தி அது பெரும் தொலைவிட்டு அழியும்படி செய்த குமரனே, முத்தமிழோனே, இயலிசை நாடகம் என்ற மூன்று துறைகள் உள்ள தமிழுக்கு பெருமானே, சம்பந்தராக வந்த பெருமானே, கிளரொளி நாதற்கு ஒரு மகனாகி பெருஞ்சோதி ஸ்வரூபனான சிவபெருமானுக்கு சுகவனேஸ்வரர் என்ற திருநாமம் பெற்ற சிவபெருமானுக்கு ஒப்பற்ற பிள்ளையாகி திருவளர் சேலத்து அமர்வோனே, லக்ஷ்மிகரம் பொருந்திய சேலம் என்ற பதியிலே வீற்றிருப்பவனே, பொருகிரி சூர கிளையது மாள போருக்கு எழுந்த ஏழு கிரிகளும் சூரனும் அவன் சுற்றத்தாரும் இறக்க தனி மயில் ஏறி திரிவோனே, ஒப்பற்ற மயில் வாகனத்திலே ஏறி உலகை வலம் வந்தவனே, புகர்முக வேழ கணபதியாருக்கு புள்ளியை உடைய யானை முகத்தரான கணபதி பெருமானுக்கு இளைய வினோத பெருமாளே, இளையவனாகிய அற்புத பெருமாளே, அருளே உருவான முருகனே, நீ வந்து அவளை இருக்க அணைவாயாக. முருகாசரணம். சேலம் திருப்புகழ் பாடலை கேட்டோம். ஸ்ரீ மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவுடதம் குறை என்று ஔ என்ற எழுத்தை தொடர்ந்து உயிரெழுத்து பனிரெண்டு தானே என்று ஆயுத எழுத்தை விட்டு உயிர்மெய் எழுத்திற்கு ககாரத்திற்கு சென்று விட்டார். ஆனால் ஔவையாரோ அகம் சுருக்கேல் என்று ஆயுத எழுத்திற்கும் கூறியிருக்கிறார். அகம் சுருக்கேல் என்றால் அதிக லாபத்துக்காக தானியங்களை குறைந்து அளக்காமல் சீராக அளந்து விற்க வேண்டும். தட்டுப்பாடு நிறைந்த தானியங்களை பதுக்கி வைத்து அதிக விலைக்கு விற்று பணம் சம்பாதிப்பது கூடாது. அகம் என்றால் தானியம் என்று பொருள். விவசாய விளை பொருட்களே பெரும்பாலும் எளியவர்களுக்கு அவர்கள் செய்யும் வேலைக்கு கூலியாக வழங்கப்படுகிறது. அதனை மரக்கால், படி ஆகியவற்றால் அளந்து வணிகம் செய்கிறார்கள். அந்த வாக்கியத்தின் மைய கருத்து பிறரை ஏமாற்றி ஆதாயம் தேடாதே என்பதாகும். வணிகம் என்பது நெறிமுறை பிசகாது செம்மையாக நடைபெற வேண்டும். வர்த்தகம் பெருகியுள்ள இந்நாட்களில் இந்த நெறிமுறையை பின்பற்றுவது சமூகம் நன்னெறியில் செல்வதற்கு பெரிதும் உதவும். கடையில் வைத்து தானியங்கள் காசு பெற்று விற்பவனும் எடையில் படியில் குறை செய்து ஏமாற்றுவது தீதாகும். பாலில் தண்ணீர் கலப்பது போல் பருக்கை கல்லி அரிசியிலே நாளுக்கொன்றாய் கலப்பவனும் நல்லோனாக இருப்பானோ? ஊராரெல்லாம் பழி பேசும் ஒருவன் வாழ்வும் வாழ்வோமோ? யாரேனும் இவ்வாழ்வுதனை அடைய விரும்புவாருண்டோ? பண்டை காலத்தில் பண்டமாற்று முறையே வழக்கில் இருந்தது. அவ்வாறு பண்டங்களை மாற்றும் பொழுது தனது ஆக்கத்தை மட்டுமே கருதி பெறுகின்ற பண்டத்துக்கு ஏற்ற அளவு தனது பண்டத்தை அளந்து கொடுக்காமல் அளவு குறைத்து கொடுப்பது புகழையோ புண்ணியத்தையோ தராது. அச்செயல் பழிக்கு இடமாகி பாவத்தையே பெருக்கும் என்பதால் அவ்வை பிராட்டியார் இவ்வாறு வலியுறுத்துகிறார். பிறர் பொருளையும் தம்முடைய பொருள் போல பாதுகாத்து செய்தால் அதுவே வியாபாரம் செய்வாருக்கு நல்ல வியாபாரம் சிறக்கும். இதனால் நடுநிலையோடு பொருந்தி வாணிகம் செய்தல் வேண்டும் என்பது தெளிவு. இந்த நடுவு நிலைமை என்பது அறமன்றத்தில் உள்ளார்க்கும் பொருந்தி இருத்தல் வேண்டும் என்பதை வலியுறுத்தி, வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின் என்று திருக்குறளை அருளி செய்திருக்கிறார் திருவள்ளுவர் நாயனார்.
பிறர் பொருளையும் தமது பொருள் போல பணி செய்தால் வாணிகம் செய்வார்க்கு நடுநிலையான நல்ல வாணிகமாகும். கொடுப்பது குறைவாகவும் பெறுவது மிகையாகவும் இருத்தல் கூடாது. கொடுக்கின்ற பொருளுக்கு தக்கதை பெறுதல் வேண்டும். வாணிகத்தை தொழிலாக உடையவர் தமது தொழில் நன்றாக வாய்க்கப் பெற உலகிலே உள்ள பொருள்களைக் கொண்டு நீண்ட நாள் நன்றாக வாழ வேண்டுமானால் தாம் பிறரிடத்துக் கொள்ளும் பொருளுக்கு சரியாக குறைவில்லாமலும் தீய பொருள் அல்லாமலும் உள்ள பொருளையே கொடுத்தல் வேண்டும். அப்படிக்கு அல்லாமல் நிறைவு பொருளை பெற்றுக்கொண்டு குறைவாக பொருளை நிறுத்து தருதல் கூடாது. திருவிளையாடல் புராணத்தில் நட்பிடை வஞ்சம் செய்து நம்பினார் கூன்மாராட்டத்து உட்பட கவர்ந்து மேற்றோர்க்கு இம்மியும் உதவாராயும் வட்டியின் மிதப்ப கூறி வாங்கியும் சிலர் போல் ஈட்ட பட்டதோ அறத்தாறு ஈட்டு நம் பொருள் படுமோ என்ன. மாமனாக வந்து வழக்கு உரைத்த படலத்திலே பாடப்பட்டிருக்கிறது. நண்பர்களிடத்தும் கூட வஞ்சனை புரிந்தும் நம்பி ஒரு பொருளை தன்னிடத்தில் வைத்தவர் உயிர் மயங்குமாறு அப்பொருளை கவர்ந்தும் இறந்தவர்க்கு இம்மி அளவும் கொடுத்து உதவாமலும் வட்டி வரம்பு இல்லாமல் சொல்லி அங்கனமே வாங்கியும் சிலர் தேடுதல் போல தேடப்பட்ட பொருள் இது அல்ல, நெறியில் நின்று ஈட்டிய நமது பொருள் அழியுமோ? அழியாது. நண்பராயினார் மாட்டும் வஞ்சனை புரிந்து அவரது பொருளை கவர்தல் கூடாது. நம்பி ஒரு பொருளை வைத்தவருக்கு அவரது உயிர் மயங்குமாறு அப்பொருளை கவர்தல் கூடாது. தம்மிடத்திலே வந்து இறந்தவருக்கு இம்மி அளவும் கொடாதவரையும் எதிர்த்தல் கூடாது. வட்டியின்றி வரம்பின்றி சொல்லி வாங்குதல் கூடாது. இவ்வாறு கூடாதவற்றை தள்ளி அறநெறியிலே ஈட்டிய பொருளானது அழியாது நிலைத்து நிற்கும் என்பது கருத்து. பூம்புகார் நகரத்து வணிகர்கள் நேர்மைக்கும் நாணயத்திற்கும் பெயர் பெற்றவர்கள். மிகச் சரியான விலைக்கே பொருள்களை விற்பார்கள். கூடுதலான விலைக்கு பொருள்களை விற்பது தவறான செயல் என்று கருதி வாழ்ந்தார்கள். அவ்வாறே பட்டினப்பாலை எனும் நூல் கூறுகிறது. கொடுமேழி நசை உழவர் நெடுநுகத்து பகல் போல நடுவு நின்ற நல் நெஞ்சினோர் வடு அஞ்சி வாய்மொழிந்து தமவும் பிறவும் ஒப்ப நாடி கொள்வதும் மிகை கொளாது கொடுப்பதும் குறை கொடாது பல்பண்டம் பகர்ந்து வீசும். பொருள் மீது கொண்ட பற்று காரணமாக அதை கவர்தல் வேண்டி தமது உடம்பையே வாணிகம் செய்தவர்கள் விலைமாதர்கள். விலைமாதர்களைப் போன்று தம்மை நாடி வருபவர்களின் பொருளை பறிப்பதையே தொழிலாக இருத்தல் கூடாது. அதனால் நாடி வந்தவர் முதலிலே அழிந்து அதனால் வந்த பாவத்தால் தாமும் பின்னாளிலே அழிந்து போவார்கள். எனவே ஒருவன் தனது ஆக்கத்தை மட்டுமே கருதி தருகின்ற பொருளின் அளவை சுருக்காதே என்பதற்கு அகம் சுருக்கேல் என்று அருளினார் அபிப்பிராட்டியார். அடுத்த பதிவிலே தொடருவோம். அபிப்பிராட்டியார் திருவடிகள் போற்றி போற்றி.